மகளே, இந்த வீடியோவில் Soundharyaவுடைய தங்க மனசு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு சொல்லி ஒரு கும்பல் பரப்பி விடுது. உள்ளே போய் பிஆர் இருக்குது பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் இந்த படத்தை பாருங்கள். Soundharya சொல்கிறாங்க, ஆமாடா எனக்கு வந்து பிஆர் இருக்குது. அவங்களுக்கே தெரியலைங்க அது பிஆர்னா என்னன்னு சவுண்டுக்கே தெரில. நான் என் ஃப்ரெண்டை கொடுத்து என் வீடியோலாம் ப்ரொமோட் பண்ண சொன்னேன், அதான் பிஆர், அதை தான் வந்து இவங்கெல்லாம் என்னை பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரில. ஒரு பச்சை குழந்தையாக இருக்குது. இந்த நேற்றைக்கு வந்து இந்த குண்டை பேசியிருப்பான், விஜய் சேதுபதி உன்னை வந்து அரசியல் நிற்க சொன்னார்ல, அது எதுக்குன்னு தெரியுமா? அப்போ அரசியல்னா என்ன, நாட்டுக்காக போடுறதா உலகத்துக்காக போடுறதான்னு கேட்குதுல, அதுக்கு எதுவுமே தெரில. ஆக்சுவலாக வந்து ஒரு பச்சை குழந்தை பச்சை மண்ணுடா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. அவங்க என்னென்னா இந்த வீடியோ ப்ரொமோட் பண்ண சொன்னேன் என் ஃப்ரெண்டுகிட்ட அப்படிங்கிறதான் பிஆர்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் பிஆர்னா அது இல்லை Soundharya. பிஆர்னா எப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, மக்கள்கிட்ட வந்து ஹெவியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது. இப்போது ஆல்ரெடி வந்து இந்த ஃபேட்மேனே எடுத்துக்கலாமே, அந்த ஆள் என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா கொடுக்குறான், நான் வந்து ஒரு ஆள் கிடையாது, நான் வந்து நார்மல் ஆள் கிடையாது, நான் பேசினா ஒரு கூட்டம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், நான் வந்து ஹெவி இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்டிவர், நான் வெரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்டிவிஸ்ட்டு, அந்த ஆள் பதிவு பண்ணுற வார்த்தை. அப்போது இந்த மாதிரி ஹெவி இன்ஃப்ளூயன்ஸ் ஆக்டிவ் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணுறதுக்கு பேர் தான் ப்ரொமோஷன். அவங்க சொல்கிறாங்களே இவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கும்போது தான் ஒரு கூட்டம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். ஆனால் சவுண்டுக்கு அது தெரியல. ஃப்ரெண்டுகிட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி ட்விட் போட்டு விடுங்க, என் வீடியோ போடுங்க அப்படிங்கிறத நான் என்ன நினச்சிக்கிட்டேன், பிஆர்னு நினச்சிக்கிட்டேன்னு சொல்லி தங்க மனசு மாதிரி சொல்லிட்டுருக்கு. ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க, அந்த பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிக்கிறேன். ஏன் இவங்க பிஆர் டீம் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை வீழ்த்தினா தான் இந்த கன்னியனை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பச்சையாக வேலை பார்க்குறான். அதில் இந்த ஆள் என்னம்மா சொல்கிறான், நான் வந்து ஒரு ட்வீட் நான் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது, நான் வந்து ஹெவி இன்ஃப்ளூயன்சரு, இந்த குண்டை சொல்கிறான் ஹெவி இன்ஃப்ளூயன்சரு, நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன்னா அந்த ட்வீட் வந்து மல்டிபிள் ஆகும், அது வந்து ட்ரெண்டிங்கில் போகும், நான் ஒரு ஆளுக்கு ஆதரித்து பேசினேன் அப்படின்னா அது வந்து அந்த ஒரு கூட்டத்தை வந்து அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி. இதுதான் சவுண்டு வந்து பிஆர். வெளியே Soundharya வந்தாங்கன்னா நம்மளுக்கு ட்விட்டரில் ஏதாவது பேச வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த பாயிண்டை தான் Soundharya சொல்லணும். சவுண்டு உனக்கு ஒன்றுமே தெரில, அப்பாவே இருக்கே, உன்னை வச்சு இவங்க பாரு, உன்னை அடித்து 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 இவங்க எல்லாம் பெரிய ஆளுன்னு தன்னை வந்து காமிச்சிக்கிறாங்க சவுண்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தங்கமான மனசு இருக்க பொண்ணை வந்து ஜெயிக்க வைங்க. இவங்க எல்லாம் பிஆர் வச்சு ஹெவி பிஆர் வச்சு அதில் என் குண்டா ஒத்துருக்கான். பார்த்துங்க மக்களே, உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள், சவுண்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.